இங்க பாருங்க, புதுசா ரோடு போட்டிருக்காங்க எங்க வீட்டாண்ட. இங்க பாருங்க, ரோடுக்கும் இதுதான் கிரவுண்டு. கிட்டத்தட்ட கிரவுண்டுக்கும் ரோடுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 2 அடி டிஃபரன்ஸ் இருக்கு. இவ்வளவு ஹைட்டான ரோடு, கீழே கிரவுண்டு. இதுதான் எங்க வீடு. நான் இங்க நின்னுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் ஏறணும் அப்படின்னா, இப்போ ரோட்டுக்கு நான் வரணும் அப்படின்னாலே நான் வந்து 2 படிக்கட்டு ஏறி இறங்குற மாதிரி தான் இருக்கு பாத்தீங்களா. அதே மாதிரி வண்டி எடுக்கணும்னா கூட நான் வண்டி உள்ள விடணும், வெளியே எடுக்கணும்னா எப்படி எடுக்க முடியும்? இந்த மாதிரி ரோடு போட்டிருந்தா. நம்ம ஊர் கவர்மெண்ட்டுக்கு அறிவு இருந்து தான் பண்றீங்களா இல்ல இல்லாம தான் பண்றீங்களா எனக்கு தெரியல. கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க கரெக்ட். கான்ட்ராக்ட் எடுக்கும்போது இந்த இடத்துல ஸ்லோ போகணுன்ற ஒரு பேசிக் நாலேஜ் கூட உங்களுக்கு கிடையாதா? மழை பெஞ்சதுன்னா ஃபுல்லா தண்ணி உள்ள போகும். தண்ணிக்கு என்ன ஃபெசிலிட்டி முதல்ல நீங்க வடிகால் நீங்க எங்க வச்சிருக்கீங்க? கவர்மெண்ட் எங்க வச்சிருக்கீங்க வடிகால்? வடிகாலே கிடையாது.
கொலம்பஸ் கண்டுபிடிச்சப்பா.
அத பத்தி கேட்க நீ என்ன ஸ்டேட் கவர்மெண்டா சென்ட்ரல் கவர்மெண்டா?
அப்பா, அந்த ரெண்டையுமே ஓட்டு போட்டு உருவாக்கின ஜனங்களப்பா இவங்க. இவங்க கேட்காம யாரு கேட்பாங்க?
யோ, ஓட்ட பத்தி நீ பேசாதய்யா. ஓட்டு இவனுக்கு சும்மா வாயா போட்டாருங்க. மார்வாடி கிட்ட 10 வட்டிக்கு வாங்கி தலைக்கு 25 30 வாங்கிட்டாயா போட்டாருங்க. அது மட்டுமா, ரெண்டுல ஒரு சாராயம் அனுப்பணுமா இல்லையா? ஓட்ட நீங்க போட்டேன்னு சொன்னதை விட ஓட்ட வித்தேன்னு சொல்லுங்கடா. இன்னும் 5 வருஷத்துக்கு ஓட்ட பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யோக்கியதையே இல்லடா.